அழகிய பூங்கா ஒன்றில் வண்ணமயமான பூக்களுக்கு நடுவே அப்பு என்ற சிறுவன் உற்சாகமாக வரைந்து கொண்டிருந்தான். அவன் அருகில் ஒரு மர்மமான பூட்டப்பட்ட மரப்பெட்டி இருந்தது. அப்போது துள்ளி என்ற ஒரு துருதுரு குட்டி முயல் மரத்தின் பின்னாலிருந்து தாவி குதித்து வந்தது. பெட்டியை பார்த்ததும் துள்ளிக்கு ஒரே ஆச்சரியம். அதை பற்களாலும் கால்களாலும் திறக்க முயன்றது, ஆனால் முடியவில்லை. இதை பார்த்த அப்போ மெதுவாக சிரித்து தன் சட்டை பையிலிருந்து சிறிய சாவியை எடுத்து பூட்டை திறந்தான். கிளிக் என்ற சத்தத்துடன் பூட்டு திறந்ததும் பெட்டிக்குள்ளிருந்து ஒரு மாயாஜால ஒளி வீசியது. உள்ளே ஒரு பெரிய பளபளப்பான கேரட்டும் ஒரு புதிய பொம்மை ரயிலும் இருந்தன. துள்ளி ஆச்சரியத்தில் தன் மூக்கைச் சுருக்கியது. அப்பு உடனே பெரிய கேரட்டை எடுத்து துள்ளியிடம் நீட்டினான். கேரட் உனக்கு, ரயில் எனக்கு, நாம் ஷேர் பண்ணிக்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். துள்ளி முதலில் தயங்கினாலும் கேரட்டை வாங்கி சந்தோஷமாக கிரன்ச் கிரன்ச் என்று கடித்து சாப்பிட்டது. அப்பு தரையில் ரயிலை வைத்து தள்ள, துள்ளி ரயிலுடன் சேர்ந்து ஆடியும் பாடியும் விளையாடியது. இருவரும் சேர்ந்து விளையாடிச் சிரித்தார்கள். நேரம் போனதே தெரியவில்லை. இறுதியாக அப்பு துள்ளியின் தலையை மென்மையாக தடவி, பகிர்ந்து கொண்டால் மகிழ்ச்சி எப்போதும் இரட்டிப்பாகும் என்று சொன்னான். துள்ளியும் நன்றி உணர்வுடன் அப்புவை பார்த்தது. அவர்கள் நட்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த அந்த அழகான பூங்காவில் விளையாடிக் கொண்டே இருந்தார்கள்.